அனைவருக்கும் பார்த்துட்டு பதிவு வந்து உலகத்திலே எந்த நோயாக இருந்தாலும் சரி தீர்க்க முடியாத அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய முன்னாடி வந்து சமையல்லே செய்யக்கூடிய ஒரு பிரண்டை துவையல் முறை. இது வந்து ஆவாரம் பூ 100 கிராம், பிரண்டை வந்து 2 கிலோ, பூண்டு வந்து 200 கிராம், இஞ்சி வந்து 150 கிராம். இது எல்லாத்தையும் தோலை இஞ்சி வந்து தோல் சீவிக்கணும், பூண்டு வந்து தோலை உரிச்சுக்கணும். பிரண்டை வந்து முத்துனது சின்ன, அதாவது எவ்வளோ பெரிய முத்துனதாக இருந்தாலும் சரி, முத்துன இலை தண்டு எல்லாமே போட்டுக்கலாம். அதாவது வேரை தவிர முத்து எவ்வளோ கொழுந்து எல்லாமே போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சுத்தி பண்ணிவிட்டு பிரண்டை, ஆவாரம் பூ, இஞ்சி எல்லாம் சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டுக்கணும். பூண்டு சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டுட்டு நம்ம எப்போவுமே பிரண்டை துவையல் அரைக்கும் போது அந்த பிரண்டையில் உள்ள அரிப்புத்தன்மை போகிறதுக்காக புளி சேர்ப்போம். அது மாதிரி இந்த 2 கிலோ பிரண்டைக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு பக்குவம் உண்டு. 2 கிலோ பிரண்டை அப்படின்னா ஒரு 100 கிராம், 100 கிராம் வந்து புளி போட்டு அதோடு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா குழையிற அளவுக்கு நல்லா நல்ல தண்ணி ஊற்றி நல்லா குழையிற அளவுக்கு வேக வச்சுட்டு வெந்த பின் இந்த இப்போ நான் எடுத்துன வந்து கையில் கசக்கிற மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கசக்கி எடுத்திங்கன்னா அந்த பிரண்டையில் உள்ள சக்கை கிக்கை எல்லாமே வந்துடும். அந்த சக்கையெல்லாம் நல்லா கசக்கி பிழிஞ்சு சக்கையை மட்டும் தனியாக எடுத்துடணும். எடுத்துட்டு மீதி உள்ள கீழே குழம்பு மாதிரி இருக்கும் அந்த அதை எடுத்து நம்ம எப்போவுமே ஊறுகாய் தாளிப்போம் இல்லையா, கடுகு, சாரி எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றி கடுகு போட்டு தாளித்து இப்போ ஊறுகாய் தாளிக்கிற மாதிரி இந்த கீழே உள்ள அந்த குழம்பு மாதிரி உள்ள பொருளையும் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா தாளித்து விட்டு நல்லா சுண்ட வச்சிடணும். அதாவது ஓரளவுக்காவது கெட்டி பதமாக வர அளவுக்கு நல்லா சுண்ட வச்சு இதை வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து டெய்லியும் சாப்பாட்டில் என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் சாப்பாட்டில் வந்து சேர்த்துக்கணும். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா அதில் சீரகம் மிளகு போட்டிருக்கேன். சீரகம் மிளகு கடுகு எல்லாமே போட்டு நான் செஞ்சுருக்கேன். நல்லா கொதித்து ஓரளவுக்கு சுண்டி வர அளவுல எடுத்து வச்சுக்கணும். நல்லா இதை வந்து டெய்லியும் சாப்பாடில் சாப்பிட்டு வந்தாங்கன்னா சிறு குழந்தைகள் பெரியவங்க வரைக்கும் யார் சாப்பிட்டாலும் சரி அவங்க உடம்புல தீர்க்க முடியாத எந்த நோய் இருந்தாலும் சரி தீர்ந்துடும். இது வந்து சமையல் முறையில் செய்யக்கூடிய ஒரு பிரண்டை துவையல். இது எல்லோரும் செஞ்சு பயன்பெறுங்க. தேவைன்னா இது எல்லாத்துக்கும் கையில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். இதில் செஞ்சு அவங்க யூஸ் பண்ணிட்டுங்க. இது ஒரு வகையான பிரண்டை துவையல் முறை. கட்டாயம் எல்லோரும் செஞ்சு பயனடைங்க. அதாவது இந்த துவையலை பொறுத்த வரைக்கும் டெய்லி காலையில் சாயந்தரம் காலையில் சாயந்தரம் சூடு பண்ணி வச்சுக்கணும். சூடு பண்ணி வச்சுக்கிட்டா 10 நாள் வரை இந்த